Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி திருநெல்வேலி சைடில் ரொம்பவே ஃபேமஸான கருப்பு உளுந்தஞ்சோறு தான் எப்படி செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இந்த சாதம் ரொம்பவே ஹெல்த்தியான சாதங்க. நம்ம பாடியை நல்லா கூலாக்கும். அதனால் மாதத்துக்கு ஒரு முறையாவது இதை உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த சாதத்தோட நம்ம நல்ல காரசாரமாக வெஜ்ஜோ இல்லை நான்வெஜ்ஜோ ஒரு நல்ல கிரேவி வச்சு சாப்பிட்டோம் சான்ஸே இல்லைங்க. பொதுவாக திருநெல்வேலி சைடில் பார்த்தீங்கன்னா உளுந்தஞ்சோறு கருவாட்டு குழம்பு இப்படி தான் சொல்லுவாங்க. இந்த ரெண்டு காம்பினேஷனில் தான் அவங்க மோஸ்ட்லி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சாதம். வாங்க எப்படி பண்ணலான்றதை குயிக்காக பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அதில் 100 கிராம் அளவுக்கு கருப்பு உளுந்த பருப்பை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வறுத்துக்கோங்க, இல்லைன்னா கருகிடும். இது கரெக்டான பக்குவத்தில் வறுத்தாதான் நம்ம சாதம் நல்ல ருசியாக இருக்கும். இப்போ இது ஓரமாக ஒரு பிளேட்டில் ஆறட்டும். அடுத்து அதே கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கோங்க. 1 டீஸ்பூன் வெந்தயம். இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம இந்த கடாய் நல்லா சூடாக இருக்கனால சட்டுன்னு இது வறுபட்டுரும். அதனால் நீங்கள் கரெக்டாக பொன்னிறமாக வறுத்து இதையும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுருங்க. இப்போது ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. இந்த குக்கரில் நான் ஃபஸ்ட்டு 300 கிராம் அளவுக்கு அரிசியை நல்லா ஊற வச்சுருக்கேன் ஒரு அரை மணி நேரம். அதோட தண்ணியை தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு இப்போ அரிசியை மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி சாப்பாட்டு அரிசி தான் ரொம்பவே ருசியாக இருக்கும் உளுந்தஞ்சோறுக்கு. அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச உளுந்தம்பருப்பையும் நல்லா கழுவி தான் நம்ம சேர்க்கணும். அதையும் நான் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஒரு 15 பூண்டு போட்டுக்கோங்க. பெரிய பூண்டாக இருந்தால் 10 பூண்டு போதும். அதுக்கப்புறம் நம்ம வறுத்து வச்ச ஜீரகமும் வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போது இந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம தண்ணி சேர்க்க போகிறோம். 300 கிராம் அளவுக்கு அரிசி, 100 கிராம் அளவு உளுந்த பருப்பு, மொத்தம் 400 கிராம் தண்ணி 800 ml அளவுக்கு நான் ஊற்றிருக்கேன். நீங்கள் உங்களோட அரிசிக்கு ஏற்றாப்புல தண்ணியை இன்னும் கொஞ்சம் கூடயோ குறைச்சோ நீங்கள் சேர்த்துக்கலாங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த இடத்துல நான் ஒரு 2 இன்ச் அளவுக்கு இஞ்சியை நல்லா உரல்ல தட்டி அதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சியை ரொம்ப வலுவலுன்னு அரைக்காமல் உரல்ல ஒன்றெண்டா தட்டியே போடுங்க. அப்போ தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டுடலாம். ஒரு 5லேருந்து 6 விசில் விட்டிங்கன்னா சாதம் கரெக்டான பக்குவத்தில் வெந்து வந்துருங்க. நீங்கள் உங்களுடைய குக்கரில் எக்ஸ்ட்ரா ஒரு விசில் வைக்கணுனாலும் வச்சுக்கோங்க, குறைவாக வைக்கணுனாலும் வச்சுக்கோங்க. அது உங்கள் குக்கரை பொறுத்து இருக்குது. இப்போ பாருங்கள், விசில்னா அடங்கிடுச்சு. நம்ம சாதம் எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாமா? பார்த்தீங்களா, இதுதான் பக்குவம். கரெக்டான பக்குவத்தில் நல்லா குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக சாதம் வந்துருச்சு. ஓப்பன் பண்ண உடனேயே அந்த உளுந்தம்பருப்போட வாசம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கடைசியாக 1/4 கப்பு அளவுக்கு திருவின தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இந்த தேங்காவும் இந்த சாதமும் சேர்ந்து நல்ல ஒரு வாசம் கொடுக்குங்க. 2 நிமிஷத்துக்கு மூடி வச்சதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் எடுத்து சாப்பிட்டீங்கன்னா வாவ், சூப்பரான கருப்பு உளுந்து சாதம் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த நெல்லை ஸ்பெஷலான கருப்பு உளுந்து சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for வாட்சிங்.